Hi guys, இது உங்க சேனல் maths 'o mania. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா various universities in India. So இந்த வீடியோக்கான மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு குட்டியாக சொல்லிடுறேன். நான் வந்து கூகுளில் சும்மா IITs வந்து எங்கெங்க இருக்கு, NITs எங்கெங்க இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக போனேன். கூகுளில் போனால் ஒரு வெப்சைட்ல இது எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரே வெப்சைட்ல இருந்துச்சு. சரி சும்மா போய் பார்ப்போமே அப்படின்னு போய் பார்த்தா என்னடா இத்தனை யூனிவர்சிட்டிஸ் வச்சிருக்கீங்க, இத்தனை எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் வச்சிருக்கீங்கன்னு அப்படியே செம்ம ஷாக்கா இருந்துச்சுங்க. சரி அதான் உங்களுக்கும் சொல்லாமேன்றதுக்காக இந்த வீடியோ. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் வீடியோட எண்ட்ல கொடுத்துருக்கேன், நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்து ஷாக் ஆகுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. So starting with IITs. IITs NITs மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. IITs பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. நமக்குன்னு நான் சொல்லலை, எனக்கு வந்து பேசிக்கலாக ஒரு 4-5 தான் தெரிஞ்சிருந்துச்சு டு பி ஃப்ராங்க். அண்ட் இதில் பார்த்தோன்னா தான் வந்து என்னடா இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றியுமே நான் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் பற்றிலாம் எதுவும் சொல்லலை, லிஸ்ட் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மட்டும் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வந்து எந்த ஆர்டர்லையும் நான் கொடுக்கல, அந்த வெப்சைட்ல இருந்த ஆர்டர்ல நான் கொடுத்துருக்கேன். இது வந்து அவங்களோட ரேங்கிங் படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறது தான் நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ IITs பார்த்தீங்கன்னா காந்தி நகர்ல இருக்கு, புவனேஸ்வர், மெட்ராஸ், குவஹாத்தி, இண்டோர், கான்பூர், ஜோத்பூர், கரக்பூர், ஹைதராபாத், மும்பை. இதோட முடியுதுன்னு நினைச்சிங்களா? கிடையாது. 23 இடத்துல இருக்குங்க IITs. உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல. எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா NITs. NITs வந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி தான் சொல்லுவாங்க. ஸோ இதுவுமே வந்து எனக்கு வந்து ரேண்டமா தெரிஞ்சது வாராங்கல் தெரியும், அதுக்கப்புறம் வந்து திருச்சி தெரியும், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இன்னும் 2-3 தெரியும்னு வச்சுக்கோங்களேன். NITஸுமே எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ NITs பாத்தீங்கன்னா 32 பிளேசஸ்ல இருக்கு. அண்ட் இந்த லாஸ்ட் ஒன் மட்டும் Indian Institute of Engineering and Sciences, IIESTன்னு சொல்லுவாங்க, ஷிப்பூர் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. மத்த எல்லாமே பார்த்தீங்கன்னா NITs தான். சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா IIITன்னு ஒன்று இருக்கு. இது வந்து நான் ரீசெண்டாக தான் வந்து நான் எதுலையோ படித்தேன். ஸோ அதனால சரி இதை பற்றியும் போடலாம் அப்படின்னு பார்த்தேன். Indian Institute of Information Technology இதுவும் வந்து ஒரு 5-6 இடத்துல இருக்கு. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. குவாலியர்ல இருக்கு, அலகாபாத்ல இருக்கு, காஞ்சிபுரம்ல ஒன்று இருக்கு, ஜபல்பூர்ல இருக்கு, அண்ட் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. அண்ட் அடுத்து இது வந்து IITs in PPP mode. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல இருக்க IITs தான். இதோட டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் லாஸ்ட்டாக கொடுக்குற வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். இது தாண்டியும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா நீங்கள் போய் அந்த வெப்சைட்லையும் செக் பண்ணிக்கலாம்.
இது வந்து IITs and அந்த பப்ளிக் பிரைவேட் செக்டர் பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா IIM. IIMஸுமே வந்து 1 2 இல்ல எக்கச்சக்கமா இருக்கு. IIM வந்து இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். அது வந்து அகமதாபாத், பெங்களூர், கல்கட்டா, இண்டோர், கோழிக்கோடு, லக்னோ, காஷிபூர், ராய்ப்பூர், ராஞ்சி போன்ற பல இடங்கள்ல இருக்கு. இன்னும் வந்து IIM list இது. அடுத்து பாத்தீங்கன்னா IISc. IISc வந்து பெங்களூர்ல மட்டும்தான் இருக்கு. IISER வந்து மற்ற இடங்கள்ல இருக்கு. இதுதான் அதோட லிஸ்ட். இது வந்து இங்கெல்லாம் பெருசா பாத்தீங்கன்னா சயின்ஸ் கோர்சஸ் தான் இருக்கும். லைக் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அந்த மாதிரி கோர்சஸ் நிறைய இருக்கும். இன்ஜினியரிங்லாம் சில இடத்துல தான் இருக்கும். நீங்க வந்து அந்தந்த இன்ஸ்டியூட் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா அந்த இன்ஸ்டியூட்டோட வெப்சைட்டுக்கு போய் செக் பண்ணுங்க. அப்பதான் வந்து நமக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும் அந்த அந்த இன்ஸ்டியூட் பத்தி. இது வந்து IITs, NITs பத்தி மட்டும் கிடையாது. நீங்க எதை பத்தி பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த பர்டிகுலர் வெப்சைட்டுக்கு போய் பாருங்க. ஏதாச்சும் எக்ஸாமா இருந்தாலும் சரி, யூனிவர்சிட்டி, ஸ்கூலா இருந்தாலும் சரி, அந்தந்த ப்ரையர் இன்ஸ்டிடியூஷனோட வெப்சைட்டை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன், ட்ரூத்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அடுத்து வந்து NITTTR, அது வந்து National Institute of Technical Teachers Training and Research, இப்படி ஒன்று இருக்கிறதையும் நான் இப்பதான் பார்த்தேன். அடுத்து வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ். சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸும் இருக்குன்னு தெரியும், பட் இத்தனை இருக்குன்னு எனக்கும் தெரியாது. நீங்களும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுல எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ் உங்களுக்கு தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்க. இத்தனை சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல இருக்கு, நியூ டெல்லியில இருக்கு, ஷில்லாங்ல இருக்கு, மிசோரம்ல இருக்கு, நாகாலாந்துல இருக்கு, எப்பா பாண்டிச்சேரியில இருக்கு, சிக்கிம், டெஸ்பூர், ஹைதராபாத், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, ஹைதராபாத் நிறையவே இருக்கு. 44 பிளேசஸ்ல இருக்குங்க சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ். இது வந்து ஜென்ரலா சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க, அதோட லிஸ்ட் தான் இது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்ல இருந்து தான் நான் பார்த்தேன். அந்த நேஷனல் கவர்மெண்டோட எஜுகேஷன் வெப்சைட் தான் இது. ஸோ இதுல தான் நான் பார்த்தேன். இது வந்து அவங்க மேனேஜ் பண்ற யூனிவர்சிட்டிஸோட லிஸ்ட் மட்டும்தான். இது இல்லாம ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, அட்டானமஸ் காலேஜஸ் இருக்கு. எப்ப நமக்கு எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல படிக்கிறதுக்கு. உங்களுக்கு எந்த சப்ஜெக்ட்ல இன்ட்ரெஸ்டோ அந்த சப்ஜெக்டை பேஸ் பண்ணி அதுல எது டாப் இன்ஸ்டிடியூஷனா இருக்கோ அதை தேடி நீங்க கண்டிப்பா போய் படிக்கலாம். நமக்கு வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்து நீங்க வந்து ரொம்ப ஷாக் ஆயிடாதீங்க என்ன மாதிரி. அண்ட் உங்களுக்கான இன்ஸ்டிடியூஷன் எதுன்னு நீங்க வைஸா சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க கரியர்ல கண்டிப்பா வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இதுல எந்தெந்த யூனிவர்சிட்டிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். See you soon. Bye.